சரியா? இப்போ பாலாவை அந்த ஒரு பின்னாடி ஒரு இயக்கமோ ஒரு தனிப்பட்ட நபரோ இல்லை பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
புகழ் தான், எல்லாம் புகழ் தான், எல்லாம். நீங்கள் ராகவா lawrence அவர் தான் இதை ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்தார். பல கோடி பணம் வர ஆரம்பித்த பிறகு பயந்து போய் அதை மூடிட்டார். இப்போ சொந்த உழைப்பை மட்டும் செலவு பண்ணுறார். 10 லட்சம் நிதி கொடுக்குறார். இது எந்த தொண்டு நிறுவனத்தையும் நான் வாங்கலை. தொண்டு நிறுவனத்தில் நீங்கள் வெளிநாட்டு நிதி வாங்கினால உங்கள் அரசு உள்ளே வந்துடும், மத்திய அரசு உளவுத்துறை உள்ளே வந்துடும்.
உள்ள வந்துடும்,
இல்லை சொல்கிறாரு, ஆனால் அதை இவ்வளோ வருமானம் உங்களுக்கு வள்ளின்னு சொல்கிறாங்களே. நீங்கள் இப்போ அந்த இடம் சொந்த இடமா வாங்கியிருக்காராம், 5 கோடி ரூபா பெருமானம் இடங்கிறாங்க. நீங்கள் யார் டொனேஷன் கொடுத்தா? இல்லை 5 கோடி நீங்கள் சம்பாரிச்சிங்களா? மருத்துவமனை அது கிளினிக்காக போச்சு. எப்படி பார்த்தா ஒரு 10 கோடி ரூபா இல்லாமல் ஒரு கிரவுண்ட் இடத்துல ஒரு கட்டடம், மருந்து மாத்திரை, ஆஸ்பத்திரி, டாக்டர், நர்ஸு பண்ணவே முடியாது. அப்போ உங்களுக்கு ஏது? நீங்கள் ஊடகவியலாளருடைய பார்வைக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. ஊடகவியலாளருக்கு இந்த தகவலை கொடுத்து பாலாவை கண்காணிங்க, டேமேஜ் பண்ணுங்க, இப்படின்னு வேலை கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இங்கே எல்லாமே பெய்டு நியூஸ் தான், இங்கே எல்லாமே பெய்டு நியூஸ் தான்.
பெய்டு நியூஸ்.
நீங்கள் காட்சி ஊடகங்கள் சேட்டலைட்டு பூரா மக்களால் புறக்கணிக்கப்பட்டுடைய நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், அதை டிபேட்டே போட மாட்டான். சம்மந்தம் இல்லாமல் ஒன்று டிபேட் போட்டுட்ருப்பான். பிரபலங்கள் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததை நீங்கள் அன்றைக்கி விவாதம் எடுத்துக்கவே மாட்டான். எல்லா தொலைக்காட்சியுமே எல்லா கார்ப்பரேட்டருடைய கைக்கூலியாக தான் இருக்கான். கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் நடத்துது எதை? சேட்டலைட் டிவியை. இப்போ சமூக வலைதளத்தை மக்கள் நம்புகிறான். ஆனால் சமூக வலைதளங்களுமே பர்ச்சேஸ் பண்ணப்பட்டு விட்டது. பல பெரிய அரசியல் கட்சிகளால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டு விட்டது.